அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆஸ் யூஷுவல் நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த ஜூலை 2025க்கான MYTHREYE MUHOORTHAM நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நான் என்னதான் ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்துல MYTHREYE MUHOORTHAM date time போட்டா கூட அந்த நாள் வரும்போது அதற்கு முன்னாடியும் ஒரு ரிமைண்டர் பதிவு போடுறோம். அதுக்கு கீழே நிறைய பேர் ரொம்ப தேங்க்ஸுங்க, ஞாபகப்படுத்துனீங்க, எனக்கு ஞாபக மறதி ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. சரி, இந்த MYTHREYE MUHOORTHAM அப்படிங்கிறது பிரத்யேகமாக கடன் பிரச்சனைக்காக உருவாக்கப்பட்ட முகூர்த்தம். ஒரு மாதத்துல 2 அல்லது 3 முறைகள் மட்டுமே வரும். அதிலும் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில இந்த MYTHREYE MUHOORTHAM வரும்போது நம்முடைய கடன் சுமையானது 100% தீர்ந்துடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ ஒரு மாசத்துல 2-3 முகூர்த்தம் வருது, நாங்க 2-3 முகூர்த்தத்திலையும் பணத்தை எடுத்து வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்க அட்லீஸ்ட் ஒரு முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சிருந்துட்டு அதுல வந்து நீங்க பணம் எடுத்து கவர்ல வச்சீங்கனாலே போதுமானது. உங்களுக்கு மிக சீக்கிரம் நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சேனல்ல இது வரைக்கும் நம்ம போட்ட பதிவுகள்லே அதிக வெற்றி, அதாவது அதிக மக்கள் செய்து நல்ல பலன் கொடுத்த பரிகாரங்கள்னு சிலது இருக்குது. அதுல வந்து வெற்றிலை தீபம் தான் முதலிடம், அதுக்கப்புறம் 369 மேனிஃபெஸ்டேஷன், அதுக்கப்புறம் அமாவாசை உப்பு மூட்டை பரிகாரம், அதுக்கு அப்புறம் இந்த MYTHREYE MUHOORTHAM. அவ்வளவு நல்ல பலன்கள் எல்லாருமே செஞ்சவங்க எல்லாருக்குமே நல்ல பலன். ஏதோ ஒரு வகையில அவங்க கடன் சுமை வந்து தீருது அப்படிங்கிறத அவங்க உண்மையாலுமே ஃபீல் பண்ணி நம்மளுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. சில பேர் கேட்குறாங்க, நீங்க எப்படி இதை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. இது வந்து பெரிய விஷயமே இல்லைங்க. பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இதை வந்து நீங்க கண்டுபிடிக்கலாம். சில பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், நிறைய சாஃப்ட்வேர்லாம் இப்போ வந்துடுச்சு. ஸோ கொஞ்சம் டைம் வந்து வேரி ஆகும் ஒரு சேனல்ல சொல்றதுக்கும் இன்னொரு சேனல்ல சொல்றதுக்கும். நம்ம சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி நல்ல பலன் கிடைச்சதுன்னா நீங்க தைரியமா இந்த டைம் அந்த டேட்டையே ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி அதை கணிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் லக்னமும் வரும்பொழுது, அதாவது மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும், அதே மாதிரி விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம், இப்போ 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படின்னு இருக்கும். அதுல வந்து மையப்பகுதி மிடில் பார்ட் இருக்குது இல்லையா, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன் நமக்கு தரும். ஸோ அந்த மையப்பகுதி என்ன அப்படிங்கிறதையும் நான் கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ அந்த மையப்பகுதியில நீங்க எடுத்து வச்சீங்கன்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாம யாரு வேணாலும் இதை நீங்க செய்யலாம். ஆண்கள், பெண்கள், எந்த மதத்தினரும் செய்யலாம்.
தீட்டு காலங்களோ அசைவம் சாப்பிட்டோ செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்க தாராளமாக செய்யலாம். நீங்க இப்ப நம்ம சொல்லக்கூடிய நேரத்துல நான் வேலையில இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை பேங்க்ல வேலை செய்கிறேன், காலேஜில் இருப்பேன் அப்படின்னா கூட ஒரு 2 நிமிஷம் செலவு செஞ்சு நீங்கள் அந்த நேரத்தில் எடுத்து வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போ வாங்க இந்த மாசத்துக்கான நேரம் மற்றும் நாள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். உடனே நீங்கள் இதை டைமையும் டேட்டையும் குறித்து வச்சுக்கோங்க.
இந்த மாதத்தோட முதல் MYTHREYE MUHOORTHAM வரக்கூடிய திங்கட்கிழமை 7/7/2025. நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் 2:53 மணி முதல் மாலை 5:03 மணி வரை. கிட்டத்தட்ட 130 நிமிடங்கள் இந்த நேரம் நீடிக்கிறது. விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய முகூர்த்தம் இது. இதுல மிக சக்தி வாய்ந்த அந்த மையப்பகுதி எப்ப வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3:36 மணி முதல் 4:19 மணி வரை. திங்கட்கிழமை அப்படிங்கிறதால நிறைய பேருக்கு ஒர்க்கிங் டேவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் காலையிலே போகும்பொழுது தேவையான கவரு, அந்த பிரியாணி இலை, ரூபாய் நோட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிடம் செலவு செய்து அந்த நேரத்தில் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத அந்த பிரியாணி இலையில எழுதிட்டு ரூபாய் நோட்டையும் அந்த கவரில் வச்சாலே போதுமானது. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இரண்டாவது முகூர்த்தம் இந்த மாதத்தோட 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் வருகிறதுங்க. அதாவது 2 நாட்கள்ல சேர்ற மாதிரி இந்த முகூர்த்தம் வருது. நடு இரவுல வர மாதிரி இருக்குது. வெள்ளிக்கிழமை நடுநிசி, அதுக்கப்புறம் சனிக்கிழமை அதிகாலையில் சேர்ற மாதிரி இந்த நேரம் அமைகிறது. நேரம் பார்த்தீங்கன்னா 11:43 மணி முதல் அதிகாலை 1:30 மணி வரை. மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. மொத்தம் 107 நிமிடங்கள் இருக்கின்றது. இதுல அந்த மையப்பகுதி என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:18 மணி முதல் 12:53 மணி வரை. ஆக அந்த சனிக்கிழமையில தான் அந்த மையப்பகுதி வருது. இந்த சனிக்கிழமையில இந்த மையப்பகுதி வருவது ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த 2 முகூர்த்தத்தில் எது ரொம்ப டாப்பான முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது முகூர்த்தம் தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தை தவற விட்டாலும் இந்த முகூர்த்தத்தை தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. நாம் இந்த MYTHREYE முகூர்த்தத்தில் கவரில் பணம் எடுத்து வைக்கும்பொழுது சில தவறுகளை நாம் தெரியாமல் செஞ்சிடுறோம். யாரும் வேணும்னே பண்ணுறது கிடையாது, தெரியாமல் சில தவறுகளை செஞ்சிடுறாங்க. அந்த தவறுகள்லாம் என்ன, அதை நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கவர் எப்பொழுதும் சுத்தமாக இருக்கணும், அழுக்கு படிஞ்சுலாம் இருக்கக்கூடாது. அதே போல் இந்த கார்னர்லாம் கிழிஞ்சு போயெலாம் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் எப்படி இருக்குதோ அதே போல் தான் இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நீங்கள் ரொம்ப நல்ல முறையில் இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இன்கேஸ் இது ஏதாவது கிழிஞ்சு போயிட்டு இல்லை ஏதாவது கசங்கி போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த கவரை நீங்கள் மாற்றிடுங்க.
சரிங்களா? நம்ம மாதம் மாதம்லாம் கவரை மாற்ற வேணாம். பட் ஆனால் இந்த மாதிரியான கிழிந்த கவர்கள், அசுத்தமான கவர்களில் நீங்கள் பணம் சேர்த்து வைக்காதீங்க. ஏன்னா அது வந்து பணத்தை நல்ல விதத்தில் உங்களிடம் ஈர்த்து கொண்டு வந்து தராது. அடுத்தது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த ஒவ்வொரு கவர்லேயும் எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கவர் எடுத்துக்கணும். தனி நபராக இருந்தால் அதற்கு, பேங்க்கில் வாங்கினதா அதுக்கு. இதில் வந்து வாசனை பொருள்கள் எப்பொழுதுமே இருக்கணும். இந்த கவரை திறந்த உடனே உங்களுக்கு நல்ல வாசனை அப்படிங்கிறது வரணும். ஸோ பச்சை கற்பூரம் வந்து இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சில பேர் அந்த நறுமணத்துக்கு முக்கியத்துவம் தர மாட்டேங்கிறீங்க. நறுமணம் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த பணம் வந்து நிறையவே சேரும். சுத்தம் இருக்கணும், நறுமணம் இருக்கணும். அடுத்த மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்படி சேர்த்து வைக்கக்கூடிய பணத்தை எக்காரணத்தை கொண்டும் அந்த கடன் தீருவதற்கு முன்பு நீங்கள் எடுத்துடக்கூடாது. நம்ம இப்போ ஒரு அவசர கை செலவு, நான் இதை எடுத்துடுறேன், எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பணம் வந்ததுக்கப்புறம் நான் இந்த இதில் வச்சிடுறேன், கவரில் வச்சிடுறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் அந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய கடன் சுமையிலேருந்து நீங்கள் வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ரூபாயையும் அந்த குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் எடுத்து வைக்கிறோம். இப்போ யாரோ வந்து கேட்குறாங்க, அவசியம் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கவர்லேருந்து பணத்தை எடுத்து கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா இது நம்ம எடுத்து வச்சதுக்கான பிரயோஜனமே இல்லை. அதே போல் நீங்கள் கடன்லாம் ஆன்லைன்லேயே அடைச்சிட்டீங்க, இல்லை நேரடியாக போய் கொடுத்துட்டீங்க, இந்த கவரில் இருக்கக்கூடிய பணத்தை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் சுப செலவுகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். சரிங்களா? வேற எந்த செலவுகளுக்கும் பயன்படுத்தக்கூடாது. சுப செலவுகள்னால் நீங்கள் ஏதாவது நகை வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு நல்ல விசேஷத்துக்கு புடவை வாங்க போகிறீங்க, இல்லை அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அன்னதானத்துக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதற்கான செலவுகளை தான் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். சரிங்களா? இல்லை தான தர்மம் இல்லாதவங்களுக்கு ஏதாவது வாங்கி தர போகிறீங்க, அதை மாதிரியான செலவுகள் நீங்கள் இதில் தாராளமாக பண்ணலாம். இல்லை இது எல்லாத்தையும் சேர்த்து நான் பேங்க்கில் போட்டுடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படியும் போட்டுடலாம். ஸோ இதில் வந்து செய்யக்கூடாத தவறுகள்லாம் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கங்க.
ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளத பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.